ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த பதிவும் வாழ்க்கை அனுபவம் தான். இதனுடைய தலைப்பு சக்கரத்தாழ்வாரும் ஜுரமும். எனக்கு 13-14 வயசு இருக்கும். ஸ்கூல்லேருந்து திரும்பி வரும்போது மணி 5 மணி பக்கத்தில் இருக்கும், இல்லை 4:30லேருந்து 4:45 இருக்கும். அப்போது எப்போயாவது ஏதோ ஜுரமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஜுரமாக இருக்குது எனக்கு, நான் நினைக்கிறபடி சுறுசுறுப்பாக இருக்க முடியல, விளையாட போக முடியல அப்படிங்கிற நினப்பு வந்ததுன்னா நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். திடீர்னு எழுந்துப்பேன். நேரம் சுறுசுறுப்பாக வேகமாக கோவிலுக்கு போவேன். ரொம்ப ஸ்பீடாக போவேன் கோவிலுக்கு. சக்கரத்தாழ்வாரை 12 பிரதர்ஷனம் பண்ணுவேன். சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு போவேன். வேகமாக ரொம்ப சுறுசுறுப்பாக பண்ணுவேன். 12 பிரதர்ஷனம் பண்ணுவேன். தீர்த்தம் சடாரி பார்ப்பேன். அங்கே சேவார்த்திகள் அதிகம் இருந்தால் அது கூட வேண்டாம் எனக்கு. அதே ஸ்பீடில் ஆற்றுக்கு வந்துடுவேன். வந்து ஒரு 10-15 நிமிஷத்தில் என்ன ஆகும்னா ஜுரம் போயிடும், சாதாரணமாகிடுவேன், விளையாடக்கூட போக முடியும். இது என்னுடைய அனுபவம். இது மாதிரி ஒரு 10 தரம் பண்ணியிருப்பேன் லைஃப்பில். ஸோ சக்கரத்தாழ்வாரும் ஜுரமும் அதன் அப்படின்னு இந்த பதிவுக்கு நான் தலைப்பு கொடுத்திருக்கிறேன். இப்போதெல்லாம் நடக்குமா தெரியாது. இது அப்போதைய அனுபவம், சின்ன வயசு அனுபவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.